அவள் ராஜகுமாரியாக பிறக்கவில்லை. அவளிடம் செல்வமோ படையோ அதிகாரமோ இல்லை. ஒரு ஆதரவற்ற சிறுமி, அகதியாக வளர்ந்தவள், பெரும் பேரரசின் ஆட்சியில் வாழ்ந்த ஒரு வெளிநாட்டு பெண். ஆனால் தேவனின் தெய்வீக நோக்கத்திற்காக அவள் தேர்ந்தெடுக்கப்பட்டாள். யதார்த்தமாய் அல்ல, அழகினால் மட்டுமல்ல, கிருபையால் தேர்ந்தெடுக்கப்பட்டாள். ராஜாக்கள் தங்கப் பானங்களில் குடித்துக் கொண்டிருந்தார்கள். மந்திரிமார்கள் ரகசியமாக சதி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அமைதியின் உள்ளே ஒரு போராட்டம் எழுந்து கொண்டிருந்தது. வாள் ரதம் கொண்டு அல்ல, உபவாசம், ஜெபம், நம்பிக்கையினால் வெற்றியைக் கண்ட போர். அவளது பெயர் எஸ்தர். இது ஒரு ராணியின் கதை மட்டுமல்ல. இது தேவன் தமது மக்களை மிகவும் எதிர்பாராத ஒருவரின் மூலம் ரட்சித்த கதை. இது எஸ்தரின் சரித்திரம். அந்த நாட்களில் ராஜாவாகிய அகாஸ்வேரு என்பவன் இந்திய தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளையும் அரசாண்டான். அவனது அரியாசனம் சூசான் நகரத்தில் இருந்தது. அவனது மகிமையைக் காட்ட அவன் நூற்றி எண்பது நாட்கள் நீடித்த பெரும் விருந்தை ஏற்பாடு செய்தான். தங்கப் பானங்கள், முடிவில்லாத திராட்சரசம், பல உணவு வகைகள் என ராஜாக்கள், மந்திரிகள், இராணுவ தலைவர்கள் உண்டு மகிழ்ந்தனர். ஆனால் அந்த விருந்தின் முடிவில் அவன் அகங்காரத்துடன் ஒரு உத்தரவு கொடுத்தான். அவனது ராணி வஸ்தி என்ற அழகான பெண் இருந்தாள். அகாஸ்வேரு தனது அரசவையில் இருந்த அனைவருக்கும் வஸ்தியின் அழகை காட்ட விரும்பினான். வஸ்தி ராணியை விருந்தினர்களுக்கு முன் அழைத்து அவளது அழகை காணச் சொல்லி அவளை வரச் சொன்னான். ஆனாலும் பிரதானிகள் மூலமாய் ராஜா சொல்லி அனுப்பின கட்டளைக்கு ராஜஸ்திரியாகிய வஸ்தி நான் வரமாட்டேன் என்றாள். அவனது பெருமை காயமடைந்தது. கோபத்தால் நிறைந்த அகாஸ்வேரு ஆலோசகர்கள் கூறியபடி வஸ்தியை ராஜ்யத்திலிருந்து வெளியேற்றி அவளுக்கு பதிலாக ஒரு புதிய ராணியை கண்டுபிடிப்பதாக சத்தியம் செய்தான். ஆனால் அந்த முடிவில் கூட தேவனின் கை செயல்படத் தொடங்கியது. ராஜாவின் கோபம் குறைந்தபோது அவன் புதிய ராணியை தேடினான்.
By the authority granted to me, I bring forth this proclamation.
பெரிய ராஜ்யம் முழுவதும் அழகிய இளம்பெண்களைச் சேகரிக்க செய்திகள் அனுப்பப்பட்டன.
அவற்றில் ஒருத்தி பாரசீக பெயரில் எஸ்தர். இந்த எஸ்தர் ஒரு அழகான யூத பெண். அவள் ரூபவதியும் சௌந்தரியமுள்ளவளாக இருந்தாள். அவள் தகப்பனும் அவள் தாயும் மரணமடைந்த போது பெர்சியாவில் அவரது உறவினர் மொர்தெகாய் என்பவரால் அவள் தேவபக்தியுடன் வளர்க்கப்பட்டாள். மொர்தெகாய் அவளை ஒரு மகளைப் போல நடத்தி அவளை நேசித்தார். அந்த நேரத்தில் பெர்ஷியாவில் ஏராளமான யூதர்கள் அகதிகளாக வாழ்ந்து வந்தனர். ராஜா தனது புதிய மணமகளை தேர்ந்தெடுப்பதற்காக எஸ்தர் பல இளம் பெண்களுடன் அரண்மனைக்கு வரவழைக்கப்பட்டாள். எஸ்தர் அரண்மனைக்குள் சென்றாள். அவள் ஆடம்பரத்தை நாடவில்லை, கிருபையை மட்டும் நாடினாள். மற்றும் தேவன் அவளுக்கு எல்லாரிடத்திலும் கிருபை கொடுத்தார். அவள் புறப்படுவதற்கு முன்பு மொர்தெகாயிடம் தனது குலத்தையும் வெளிப்படுத்த மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்தாள். அப்படியே எஸ்தர் ராஜாவாகிய அகாஸ்வேரு அரசாளுகிற ஏழாம் வருஷம் ராஜாவின் இடத்தில் அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போகப்பட்டாள். அவள் ராஜாவின் முன்னிலையில் நின்றபோது அவன் அவளின் அழகில் மயங்கினான். ராஜா சகல ஸ்திரிகளைப் பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். ஆகையால் அவன் ராஜகிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே ராணியாக முடிசூட்டினான். அப்பொழுது ராஜா தன்னுடைய எல்லா பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் எஸ்தர் நிமித்தம் ஒரு பெரிய விருந்து செய்து நாடுகளுக்குச் சலக்கரனை உண்டாக்கி ராஜஸ்திரிக்கு வெகுமானங்களை கொடுத்தான். அவளுக்காக விருந்து வைத்தார். ஆனால் யாரும் அவள் யூதஸ்திரி என்பதை அறியவில்லை. ஒருநாள் மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலில் இருந்தபோது இரண்டு அரண்மனை அதிகாரிகள் அகாஸ்வேரு ராஜாவை கொல்ல சதி செய்வதை கேட்டார்.
Closely. They are moving the prisoners at midnight. We must intercept the convoy alone.
அவர் அகாஸ்வேருக்கு ஒரு எச்சரிக்கையை அனுப்பி அவரது உயிரை காப்பாற்றினார். அந்த காரியம் விசாரிக்கப்படுகிற போது அது மெய் என்று காணப்பட்டது. அதனால் சதித்திட்டம் முறியடிக்கப்பட்டது. இந்த மாபெரும் சேவையை அங்கீகரிக்கும் வகையில் அகாஸ்வேரு மொர்தெகாயின் பெயரை நாளாகம புத்தகத்தில் எழுதினார். ஆனால் மொர்தெகாய் அரண்மனையில் உள்ள அனைவரிடமும் பிரபலமாக இல்லை. புத்தகத்தில் மொர்தெகாயின் பெயரைச் சேர்த்து சில ஆண்டுகளுக்குப் பிறகு அகாஸ்வேரு haman என்ற புதிய ஆலோசகரை தனக்கு நியமித்திருந்தான். சில காலம் கழித்து haman என்ற இந்த அகாகியன் அனைத்து அதிகாரிகளுக்கும் மேலாக உயர்த்தப்பட்டான். haman நியமிக்கப்பட்டபோது அனைவரும் தன்னை வணங்குமாறு கட்டளையிட்டான்.
ஆகையால் ராஜாவின் அரண்மனை வாசலில் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர் எல்லாரும் ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள். ஆனாலும் மொர்தேகாய் அவனை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை. மொர்தேகாய் தான் எப்போதும் பரிசுத்தமுள்ள தேவனுக்கு முன் மட்டுமே தலை வணங்குவேன் என்று கூறினார். அதை அறிந்த ஆமானின் அகங்காரம் வெடித்தது. இதனால் haman கோபமடைந்து மொர்தேகாயை பழிவாங்க தீர்மானித்தான். மொர்தேகாய் ஒரு யூதன் என்பதை அறிந்த இந்த haman யூதர்களை முழுவதுமாக அழிக்க திட்டமிட்டான்.
அன்பான சகோதர சகோதரிகளே, நமது சேனலுக்கு இப்போது யூடியூப் மெம்பர்ஷிப் வாய்ப்பு வந்துவிட்டது. இது தேவனுடைய ராஜ்யத்திற்காக நாம் சேர்ந்து சேவை செய்யக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பம். மெம்பர்ஷிப்பில் சேரும்போது உங்களுக்கு கிடைக்கும் சிறப்புகள் என்ன? இது போன்ற பேட்ஜ் அண்ட் இமோஜிஸ் உங்கள் பெயருக்கு பின் வரும். உங்கள் பெயருக்கு பின் வீடியோக்களில் கிங்டம் பில்டர், தேவராஜ்யம் கட்டுபவர் என்றும், காஸ்பல் வாரியர், சுவிசேஷ போராளி எனவும் கிரெடிட் ஆக வரும். நாம் சேர்ந்து ஊடகத்தின் மூலம் கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவோம், பறைசாற்றுவோம். அதனால் இந்த வீடியோவின் கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி பாருங்கள். இரண்டு நிலைகள் இருக்கும். ஜபத்தோடு முடிவு செய்யுங்கள். உங்களின் சிறிய உதவி கூட பெரிய ஆசீர்வாதமாக மாறும் என்று நம்புகிறேன். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அவன் ராஜாவை ஏமாற்றி ஒரு உத்தரவை பெற்றான். பனிரெண்டாம் மாதமாகிய ஆதார் மாதம் பதிமூன்றாம் நாளில் மொர்தகாய்க்கும் பெர்சியாவில் உள்ள ஒவ்வொரு யூதருக்கும் மரண தண்டனை விதிக்கும் ஒரு சட்டத்தை ஏற்றும்படி ராஜா அகாஸ்வேருவை haman ஏமாற்றினான். அவர்களுடைய வழக்கங்கள் சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கும் விகற்பமாயிருக்கிறது என்றும் அவர்கள் ராஜாவின் சட்டங்களை கைக்கொள்ளுகிறது இல்லை என்று சொல்லி ஏமாற்றினான். அந்த சட்டம் முத்திரையிடப்பட்டது. செய்தி பரவியபோது யூதர்களிடையே அழுகை, பயம், துக்கம் நிரம்பியது. மொர்தெகாய் இதை கேள்விப்பட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து ரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு துயரமுள்ள மகா சத்தத்துடனே அழுதான். எஸ்தர் அதை கேட்டபோது காரணம் கேட்டாள். அவள் ஒரு யூத பெண் என்ற உண்மையை அரசரிடம் வெளிப்படுத்துமாறும் ஆமானின் சட்டத்தை நிறுத்த கேட்டுக்கொள்ளுமாறும் ராஜாவிடம் சென்று நம் மக்களுக்காக வேண்டுமாறும் மொர்தெகாய் எஸ்தரிடம் சொன்னார். எஸ்தர் மிகவும் பதட்டமாக இருந்தாள். அவள் தனது யூத அடையாளத்தை மன்னரிடம் வெளிப்படுத்தினால் அவள் தானாகவே தூக்கிலிடப்படலாம்.
அந்த நாட்களில் ராணியானாலும் கூட மன்னரை முன் அனுமதி இல்லாமல் அணுகவும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. மொர்தெகாய் எஸ்தரிடம் சொன்னது, யூத மக்களை காப்பாற்றுவதற்காகவே தேவன்தான் உன்னை ராஜாவுக்கு நெருக்கமாக வைத்துள்ளார் எனக் கூறி அவளை திடப்படுத்தினார். எனவே எஸ்தர் ஒரு திட்டத்தை உருவாக்கினாள். எஸ்தரின் பயம் நம்பிக்கையாக மாறியது. சூசானில் உள்ள யூதர்களை ஒன்று கூட்டுங்கள். மூன்று நாட்கள் எனக்காக உபவாசம் இருந்து ஜெபியுங்கள். நானும் ராஜாவிடம் செல்வேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று மொர்தெகாயிடம் சொல்லி அனுப்பினாள். மூன்றாம் நாளில் எஸ்தர் தன் அரச ஆடைகளை அணிந்து அரசரைக் காண அரண்மனையின் உள்ளே நுழைந்தாள். ராஜா அவளைக் கண்டதும் அவன் மனம் உருகியது. அவன் தங்கக் கம்பத்தை நீட்டினான். எஸ்தர் அதை தொட்டாள். என்ன உன் வேண்டுகோள் ராணி எஸ்தரே? அரசின் பாதி வரை வேண்டினாலும் தருவேன் என்றான். எஸ்தர் ராஜாவையும் ஆமானையும் விருந்துக்கு வருமாறு அழைப்பு விடுத்தாள். ராஜா சம்மதித்தான். பழிவாங்குவதற்கு haman பொறுமை இழந்திருந்தான், ஆர்வமாயிருந்தான். பின்னர் யூதர்களுக்காக தூக்குமேடுகளை உண்டு பண்ணிக் கொண்டிருந்தான். எஸ்தரின் விருந்தில் மொர்தேகாயை உடனடியாக தூக்கிலிட முடியுமா என்று ராஜாவிடம் கேட்க அவன் திட்டமிட்டிருந்தான். ஆனால் அன்று இரவு அகாஸ்வேரு ராஜாவுக்கு தூக்கம் வரவில்லை. நேரத்தைச் செலவிட அவன் அரச வரலாற்று குறிப்புகளை வாசிக்கச் சொன்னான். வேலைக்காரன் மொர்தேகாயின் பெயரை படித்தபோது அகாஸ்வேரு தனது உயிரை காப்பாற்றியதற்காக மொர்தேகாய்க்கு எந்த ஒரு வெகுமதியும் அளிக்கப்படவில்லை என்பதை உணர்ந்தான். காலையில் மொர்தேகாயை தூக்கிலிட அனுமதி கேட்க haman அரண்மனைக்குள் நுழைந்தான். அப்போது ராஜா ஆமானிடம், மன்னராகிய நான் மதிக்க விரும்பும் ஒரு மனிதனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். ராஜா தன்னை பற்றிதான் பேசுகிறார் என்று haman நினைத்து நீண்ட பட்டியலை கொடுத்தான். அவற்றை விவரிக்க நீண்ட நேரம் செலவிட்டான். ராஜா சிரித்தான். இந்த பரிசுகள் சரியாக இருப்பதாக ராஜா கருதி அவற்றை மொர்தேகாய் என்னும் யூதனுக்கு ஏற்பாடு செய்யுமாறு ஆமானுக்கு உத்தரவிட்டார். மொர்தேகாய்க்கு ராஜாவின் சொந்த ஆடைகள் அணியவும் ராஜாவின் சொந்த குதிரை சவாரி செய்யவும் வழங்கப்பட்டது. haman மொர்தேகாயை தெருக்களில் வழிநடத்தும்படி செய்யப்பட்டது. ஆமானோ அவமானப்பட்டு மிகவும் கோபமடைந்தவனாய் வீட்டுக்குச் சென்றான். அடுத்த நாள் விருந்துக்கான நேரமும் வந்தது.
You have served the Medes and
ராஜா மீண்டும் கேட்டான், என்ன உன் வேண்டுகோள் ராணி எஸ்தரே? ராஜா எஸ்தரை மிகவும் நேசித்ததினால் எஸ்தர் செய்யும் எந்த கோரிக்கையையும் வழங்க ஒப்புக்கொண்டார். இது எஸ்தருக்கு கிடைத்த வாய்ப்பு. எஸ்தர் தன்னம்பிக்கையுடன் கூறினாள். தனது மக்களைக் கொல்ல haman சதித்திட்டம் தீட்டியதை பற்றி அவள் ஆகாஸ்வேருவிடம் கூறி அவர்களை காப்பாற்றுமாறு வருந்திக் கேட்டாள். அப்போது ஆகாஸ்வேரு ராஜா கோபமடைந்து, இப்படிச் செய்ய துணிகரம் கொண்டவன் யார்? அவன் எங்கே என்றான். அதற்கு எஸ்தர், சத்துருவும் பகைவனுமாகிய அந்த மனிதன் இந்த ஆமான்தான் என்றாள். haman பயத்தில் எஸ்தரின் முன் விழுந்தான். உடனே ஆமானை கைது செய்யுமாறு அவர் தனது காவலர்களுக்கு உத்தரவிட்டார். அதுவே ஆமானின் முடிவு. அந்த கணமே haman பிடிக்கப்பட்டான். மொர்தெகாயுக்காக கட்டிய மரத்தில் அவனே தூக்கிலிடப்பட்டான். ராஜா ஆமானின் வீட்டை எஸ்தருக்கு அளித்தார். மொர்தெகாயை அந்த வீட்டின் மேலாளராக எஸ்தர் நியமித்தாள். மொர்தெகாய்க்கு ராஜா தனது முத்திரை மோதிரத்தையும் கொடுத்தார். அரச அலுவலகத்தால் உருவாக்கப்பட்ட சட்டங்களை ரத்து செய்வது சாத்தியமற்றது. எனவே அதற்கு பதிலாக மொர்தெகாய் புதிய உத்தரவை எழுதினார். haman திட்டமிட்ட பயங்கரமான விதியிலிருந்து யூத மக்களை பாதுகாத்தார். இப்போது மன்னரின் தலைமை ஆலோசகராக ஆமானுக்கு பதிலாக மொர்தெகாய் நியமிக்கப்பட்டார். அந்த செய்தி பரவிய போது துக்கம் மகிழ்ச்சியாக மாறியது. நியமிக்கப்பட்ட நாளில் யூதர்கள் ஒன்றுபட்டு வெற்றி பெற்றனர். அந்த வெற்றியை நினைவு கூற அவர்கள் ஒரு பண்டிகை நாளை நிறுவினர். அதான் பூரீம் பண்டிகை. haman தேவ பிள்ளைகளின் அழிவிற்காக திட்டமிடப்பட்ட நாள் வாழ்வின் நாளாக மாறியது. ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். தேவன் துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றிய நினைவாக பரிசுகளை பகிர்ந்தனர், ஏழைகளுக்கு கொடுத்தனர். தேவ பிள்ளைகளாயிருக்கிற நமக்கு தெரியும், எஸ்தர் சரித்திர கதையின் மையத்தில் தேவனின் சர்வஞானமும் திட்டமும் உள்ளது. எஸ்தர் ராஜாவின் மணமகளாக ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்ற உண்மை, அந்த அதிர்ஷ்டமான இரவில் ஆகாஸ்வேரு ராஜாவினால் தூங்க முடியவில்லை என்ற உண்மை, அவர் ஒரு ஊழியனிடம் நாளாகம புத்தகத்தை தனக்கு படிக்கச் சொன்னார் என்ற உண்மை, மொர்தேகாயின் பெயரைக் கொண்ட பக்கத்தில் திறக்கப்பட்டது. இவை அனைத்தும் தேவன் தொடர்ந்து திரைக்குப் பின்னால் நமக்காக வேலை செய்கிறார் என்பதற்கான சான்றுகளாகும். நாம் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதையும், தேவன் எல்லாவற்றையும் ஒரு காரணத்திற்காகவே செய்கிறார் என்பதையும் விசுவாசிக்க வேண்டும்.
இந்த சரித்திரம் நமக்கு இதைத்தான் நிரூபிக்கிறது. ஆமேன்.